இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை ஒரு வித்தியாசமான ஒரு கதை. ஒரு ஊர்ல ஒரு பயங்கரமான ஒரு தீவு. அந்த தீவுக்குள்ளார நாலு பேர் மாட்டிக்கிட்டாங்க. அந்த தீவுல இருந்து வெளியில வரணும் அப்படின்னா நிச்சயமா எதனாச்சும் பண்ணி ஆகணும். ஆனா அவங்க கிட்ட எந்த ஒரு பொருளும் கிடையாது. ஆனா அவங்க கையில நிறைய காசு இருக்கு. அந்த தீவுக்குள்ள வந்து மாட்டிக்கிட்டாங்க. ஏன் மாட்டிக்கிட்டாங்கலாம் கேட்காதீங்க, இது கதை. கதைக்குள்ள போகலாம். என்னப்பா நம்ம நாலு பேர் மாட்டிக்கணும், இப்போ நம்ம வந்து எப்படி இங்கேருந்து வெளியாவது? நீ ஒன்றும் கவலைப்படாத, என்கிட்ட நிறைய காசு இருக்கு. இங்கே யாருனாச்சும் நம்ம கிட்ட கிடைக்கிறாங்களான்னு பார்ப்போம். இந்த தீவுலேருந்து நம்ம ஊருக்கு போகிறதுக்கு அந்த தீவு தாண்டிட்டோம் அப்படின்னா நம்ம அங்கே போய் நம்ம ஊருக்கு போயிடலாம் இல்லையா? கண்டிப்பா. ஏய் அங்கே பாரு, ஒரு பிளேன் இருக்கு. பக்கத்தில் யாரோ நிற்கிறாருல்ல. ஓ, அவர் பைலட் நினைக்கிறேன். சீக்கிரம் வாங்க, அங்கே போகலாம். அப்பா, இப்போதான் எங்களுக்கு உயிர் வந்தது. ஸோ இந்த நாலு பேருமே அந்த பைலட்டை பார்த்தோன்னே இவங்களுக்கு ரொம்ப உயிர் வந்தது. சார், எவ்வளோ காசு இந்த பிளைன்ல நாங்கள் இங்கேருந்து அந்த இடத்துக்கு போகிறதுக்கு எவ்வளோ காசு கேட்குறீங்க? அதுக்கு அந்த பைலட் சொல்றாரு, ம்
நீங்களாம் பார்க்கறதுக்கு ரொம்ப பணக்காரங்களா இருக்கீங்களே, எனக்கு காசுலாம் தேவையில்லை, ஆனா ஒரு ட்விஸ்ட் இருக்கு.
என்ன சொல்றீங்க? ட்விஸ்ட்னா?
உங்களை இங்க இருந்து நான் அந்த தீவுக்கு நான் திரும்ப சேர்த்துருவேன். ஆனா அதுல ஒரு ட்விஸ்ட் இருக்கு.
ஓ, தலை சுத்துதே, என்ன ட்விஸ்ட்டுன்னு தெரியலையே. சரி சொல்லுங்க, என்ன ட்விஸ்ட்டு?
நான் இங்க இருந்து உங்க நாலு பேரையும் ஏத்திக்கிறேன், சரிங்களா? அங்க இருந்து நான் ஒரு முப்பத்தஞ்சாயிரம் அடி ஹைட்டுக்கு பறப்பேன். பறந்துட்டு போகும்போது உங்ககிட்ட நான் ஒரு கேள்வி கேட்பேன்.
கேள்வி கேட்பீங்களா? இது என்ன குவிஸ் ப்ரோக்ராமா இது? அதுவும் முப்பத்தஞ்சாயிரம் அடியில் போயிட்டு கேள்வி கேட்குறேன்னு சொல்றீங்க. என்ன விஷயம், எதனால கேள்வி கேட்குறீங்க?
இந்த குறுக்க வந்தனும் கேள்வி கேட்டா நீங்க அந்த பக்கமா போயிடுங்க, நான் உங்களை கூட்டு போக மாட்டேன்.
ஐயோ சும்மா ராயா, அவர் தான் கூப்பிட்டு போறான்னு சொன்னாரு, நீ பாட்டு கேள்வி கேட்டுட்டு இருக்க. நீங்க சொல்லுங்க சார்.
ம், இவர் பேச வேணாம்னு சொல்லுங்க.
அமைதியாரியா.
ம், இப்ப நான் எங்க விட்டேன்?
முப்பத்தஞ்சாயிரம் அடியில்.
முப்பத்தஞ்சாயிரம் அடியில பறந்துட்டு இருப்பேன். பறந்துட்டு இருக்கும்போது நான் உங்ககிட்ட ஒரு படம் காமிப்பேன்.
ஆமா.
அதான் வீடியோ மாதிரி காமிப்பேன். அதை பார்த்தோன்னு ஒரு கேள்வி கேட்பேன்.
ஓ, குவிஸ் ப்ரோக்ராமா? இது நிறைய நான் பண்ணியிருக்கிறேன் ஸ்கூல் ப்ரோக்ராமில். நான் தான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்குவேன்.
இப்போ அதை பெருமை சேர்க்கிற நேரமா அது?
கேள்வி அவர் தான் சொல்கிறாங்க. ஆ சொல்லுங்க.
அந்த கேள்விக்கு சரியான விடை சொல்றவங்க என் கூட பயணிச்சு அந்த இடத்துக்கு வந்து இறங்குவீங்க. நான் உங்களை கொண்டு போய் அந்த அக்கறையில சேர்த்துடுவேன். அப்பா மட்டும் சொன்னீங்கன்னா என்கிட்ட இருக்கிற ஃபிளைட்டு ஆட்டோமேட்டிக்கா உங்களை தள்ளி விட்டுடும்.
எப்படி?
என்னங்க சிச்சின்னு சொல்கிறீங்க, தள்ளி விட்டுருன்றீங்க? ஏன் சார் நீங்கள் மனுஷன் தானே, திடீர்னு தள்ளி விட்டுச்சுன்னா என்ன ஆகும்?
என்ன கோவிந்தா கோவிந்தா தான். ஆஹா,
அதெல்லாம் ஒன்றும் இல்லை பார்ட்னர், நம்ம நாலு பேரும் ஏறி போவோம், அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, சும்மா பீலா விடுறாரு அப்படின்ற அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாலு பேருமே முடிவு பண்ணிட்டு பிளெயினில் பறக்கிறதுக்கு அவங்க வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. பிளெயினும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, பறந்து போயிட்டுருக்கு. அவர் சொன்ன மாதிரி பத்தாயிரம், இருபதாயிரம், முப்பதாயிரம், முப்பத்தஞ்சாயிரம் அடி ஆயிட்டும் வந்துடுச்சு.
ஆ, இதான் சரியான நேரம்.
என்னது சரியான நேரமா?
கேள்வி கேட்கிற நேரம். ஆ, உங்களுக்கு நான் ஒரு படம் காட்டுறேன், இந்த பாருங்க
அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு படத்தை காமிக்கிறார். அந்த படத்துல என்ன காமிக்கிறாங்க அப்படின்னா,
பாருங்க, ஒரு தாய்ப்புலி இருக்கு, அது கூட ஒரு குட்டி இருக்கு. அங்க பாருங்க, ஒரு மான் இருக்கு, அது கூட ஒரு குட்டி இருக்கு. இதோடைய பசி தீர்க்க, அதாவது புலியோட பசி தீர்க்க அந்த மானை வேட்டையாடணும். சாப்பிட்டாதான் அது வந்து இது இந்த குட்டிக்கு எடுத்து கொடுக்க முடியும். வேட்டையும் ஆடிடுச்சு. வேட்டையாடின பிறகு இந்த புலியோடைய குட்டிங்க எல்லாமே சந்தோஷமா இருக்கு, தாயோட முகத்திலயும் ஒரு மகிழ்ச்சி இருக்கு. ஆனா அந்த பக்கம் தன் தாயை இழந்த அந்த மான் குட்டி ரொம்ப கவலையில இருக்கு. இதுல எந்த பக்கம் நியாயம் நீங்க சொல்லுங்க.
இதெல்லாம் ஒரு கேள்வின்னு சொல்லிட்டு முப்பத்தஞ்சாயிரம் அடியில பறந்துக்கிட்டு அதெல்லாம் அந்த புலி பக்கம்தான் இருக்கு. அதுவும் அந்த புலி வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமா இருக்குது, வேட்டையாடுறது இயற்கை தானே. என்ன நான் வந்துட்டேன்.
தப்பான பதில் சொன்னா இப்படிதான் நடக்கும்.
பக்கத்துல இருக்கவங்க எல்லாருக்குமே வேர்க்க ஆரம்பிச்சிச்சு. துரு துரு முந்திரி கொட்டை மாதிரியே போனாரு, மாட்டிக்கிறாரு. அப்புறம் ரெண்டு ஓ அது விடை இல்லைன்னா இதுதான் விடை, அப்ப நான் போறேன் பாருங்க சொல்லிட்டு அவரே நினைச்சிட்டு அது அந்த மான் பக்கம் தான் இருக்கு. ஆஹா, இவனுங்க ரெண்டு பேருமே விழுந்துட்டானுங்களே, இப்போ நாம தானே அடுத்த ஆளு. நம்ம எதனா ஒன்று சொன்னோம்னா ஆண்டவா வேர்க்குதே, நம்ம ஒரு பதில் சொல்லுவோம். அது ரெண்டு பக்கமும் இருக்குதுங்க. நாலாவது ஆளுக்கு வேர்த்துச்சு, படபடப்பெல்லாம் வந்துச்சு. கெட்டியா பிடிச்சிக்கிட்டாரு. பிடிச்சிக்கிட்டு ஐயோ எனக்கு ஒரே பதட்டமா இருக்கே, இவர் எதை கேட்டாலும் கவுத்து விட்டுருவாங்க இந்த ஆளு, ஐயோ என்ன பண்றதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு டைட்டா பிள்ளைய பிடிச்சிக்கிட்டு,
ஏப்பா இன்னும் நீ பதில் சொல்லாம இருக்க?
ஆ அதுவா, ஐயோ எனக்கு அது தெரியலங்க. ஊழலியா என்ன விழாம இருக்கிறோம், பிளேன் ஸ்ட்ரைட்டா போகுது, அதுதான் சரியான விடை அப்படின்னு சொல்லிட்டு பிளேன் எடுத்துமே லேண்ட் பண்ணிட்டார். இப்படிதாங்க சில விஷயங்களுக்கு எப்படிப்பட்ட அறிவாளியா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து சில விஷயங்களுக்கு விடை கிடைக்காது. சில விஷயங்களை அப்படியே விட்டுறணும். இப்போ கொரோனா நம்ம நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வரப்போகுதுன்றது யாருன்னா தெரியுமா?
தெரியாது இல்லையா? அந்த மாதிரி தான் என்ன நடக்குது, எப்போ நடக்க போகுது, சில இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணவே முடியாது, தெரியாதுன்றது தான் பதில். ஸோ அதுதான் இந்த கதையோட முடிவில் நான் சொல்கிறேன். ஸோ எவ்வளோ பெரிய ஞானியாக இருந்தாலும் சரி, இந்த கதையில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது பதில் எனக்கு தெரியாதுன்னு தான். ஓகேவா? இப்படி இருக்கும்போது நம்ம ஊரில் ஒருத்தர், சார் பகுத்தறிவுனா என்ன, விதினா என்னன்னு ஒருத்தர் வந்து கேட்க வந்தார். நீ ஒன்று பண்ண, ஒரு காலை தூக்கு அப்படின்னு சொன்னார். ஆ ஒரு காலை தூக்கிட்டார். ஆ இப்போ என்ன பண்ணுற, அட் அ டைமில் இந்த காலையும் சேர்த்து தூக்கு பார்ப்போம். ஐயோ அம்மா அப்படின்னு சொல்லிட்டு பொத்துன்னு கீழே வந்துட்டார். இந்த காலை தூக்கிறதுக்கு முன்னாடி இந்த காலை தூக்குனா கீழே விழுவுன்னு நினைக்கிறது தான் பகுத்தறிவு. இப்போ நீ விழுந்த பத்தியா, அது விதி. அவர்கிட்ட சொல்லும்போது அவர் ஐயோ அம்மா அப்படின்னு சொல்லிட்டு நோண்டிட்டு போனாராம். அந்த மாதிரி வருமுன் காப்புற விஷயங்கள் நிறைய இருக்கும்போது நம்ம இப்போ இந்த கொரோனா காலத்தில் நிறைய விஷயங்கள் நம்ம மாஸ்க் போட்டு போனோம். அது மட்டும் இல்லாமல் சோஷியல் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணோம், அதுக்கப்புறம் ஹேண்ட் வாஷ் பண்ணோன்றது எல்லாமே பகுத்தறிவு. அந்த அறிவு இருந்தும் நம்ம வந்து மாஸ்க் போடாமல் வெளியில் நம்ம சுற்றுறோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம நோய் வரும்ன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். பகுத்தறிவோடு இருப்போம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி கதை உங்களுக்கு வேணும் அப்படின்னா கமெண்ட்ஸில் நீங்கள் என்கிட்ட கொடுங்க. வேறு லெவலில் கதை நான் உங்களுக்கு பண்ணித்தரேன். ஸோ ஏற்கனவே பண்ண கதைக்கு நல்ல வரவேற்பு கொடுத்தீங்க, நன்றி. அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் யுவராஜ் கேசவன். மீண்டும் சந்திப்போம்.